Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நான் பூண்டு பொடி பண்ண போகிறேன். அதுக்கு கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் உளுத்தம்பருப்பு போட்டுருக்கேன். இதை செவக்க வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் வறுபடும் போதே அதில் பாதி கடலைப்பருப்பு ரெண்டையும் சேர்த்து வறுத்துக்கலாம். ஆல்மோஸ்ட் இது வறுபட்டுடுத்து இன்னும் கொஞ்ச நாழி தான் இருக்குது. இந்த சமயத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனியா கொத்தமல்லி. இது எதுக்காக போடுறேன் அப்படிங்கிறத நான் அப்புறமா சொல்கிறேன். இதையும் சேர்த்து, ஏன்னா இது இறக்குற டைம் ஆகிடுது, அதனால் நம்ம பேசுகிறத ஸ்டாப் பண்ணிக்கலாம், இல்லாட்டா கருகிடும். இந்த அளவுக்கு வறுபட்டதும் நான் ஒரு பிளேட்டில் போட்டு அதை ஆற வச்சுக்கலாம். நம்ம காரத்துக்கு வரமிளகா, இந்த காம்பு ஏன் கிள்ளாமல் போடுறேன் அப்படின்னா, அது வறுக்கும் போது கமரும் இல்லையா ஒரு மாதிரி, அது இல்லாமல் இருக்கும் காம்போட வறுத்திங்கன்னா. அப்படி இல்லை காம்பு எடுத்தது தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வறுக்கும் போது உப்பு போட்டு வறுக்கும், அப்படி இருந்தாலும் கமராது. நம்ம இந்த பொடிக்கு தேவையான சால்ட்டை இப்பயே போட்டுட்டோம். இதையும் நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகிடுது பார்த்தீங்களா, அதனால். இப்போ திருகின தேங்காய் அதுவும் ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கிறேன்.
கொப்பரை தேங்காய் இருந்தால் பெஸ்ட்டு, அது கூட நீங்கள் போட்டுக்கலாம். இல்லாதனால நான் ஃப்ரெஷ் தேங்காய் திருகி போட்டிருக்கேன். இது நல்லாவே ட்ரையாக வறுத்துக்கணும், இந்த ஈரப்பசை போகிற அளவுக்கு. இல்லைன்னா பொடி வந்து கெட்டு போயிடும். நான் தனியாக போட்டேன் இல்லையா, எதனால சொல்கிறேன் சொன்னேன் இல்லையா, அது இந்த தேங்காய் வந்து பித்தம் நமக்கு அ அதிகமாக நம்ம தேங்காய் சாப்பிட்டோம்னா பித்தம் உண்டு பண்ணும், ஒரு மாதிரி தலை சுத்தல் வரும் பித்தம் அதிகமானால். அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் அந்த தனியாக போட்டேன். தலை சுத்தல் இருந்தது அப்படின்னா நீங்கள் தனியாக ஊற வச்சு அரைச்சி வடிகட்டி, அதோட கொஞ்சம் ஜீரகம் கூட போட்டுக்கலாம். அரைச்சி வடிகட்டி லெமன் பிழிஞ்சு இஞ்சி சாறு அதில் அரைக்கும் போது இஞ்சியும் போட்டுக்கலாம். வடிகட்டி உப்பு போட்டு வீ வீக்லி ஒன்ஸ் சாப்பிட்டிங்கன்னா அந்த பித்தத்தினால் வர தலை சுத்தல் நின்றுடும். ட்ரையாக வறுத்துண்டாச்சு, இதையும் மாற்றிக்கலாம் நம்ம. இப்போ நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டுருக்கேன். இப்போ நம்ம சார் நம்ம ஃபேவரேட், இதை மறக்கலாமா? கட்டி பெருங்காயம் எண்ணெயில் போட்டிங்கன்னா ஜம்முன்னு அப்படியே பொரிஞ்சு வருவார் பாருங்கள். சூப்பராக இருக்கா? இதை மறக்கக்கூடாது. என்ன தான் பூண்டு பொடி பண்ணாலும் இதனுடைய வாசனை வெளியில் தெரியலன்னா கூட அதை கொஞ்சம் போட்டுக்கிறது நல்லது. இப்போ பூண்டை வந்து பொடி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைன்னா தட்டி வச்சுக்கோங்க. எதனால் அப்படின்னா நீங்கள் அப்படியே பல்லு பல்லாக போட்டிங்க அப்படின்னா உள்ளே வேகாது. அதே மாதிரி நிறையா எண்ணெய் விட்டும் வறுக்கக்கூடாது, சொத சொதன்னு ஆகிடும் நம்ம அரைக்கும்போது. இது நல்லா வறுபடணும், ஒரு மாதிரி கொரக்கொரன்னு இருக்கிற அளவுக்கு வறுபடணும், அதாவது மொறு மொறுன்னு. பூண்டில் வந்து ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. மெயினாக ஹார்ட் ப்ராப்ளம் வராமல் தடுக்கும் வராதவங்களுக்கு. அதாவது ரத்தம் உறைதலை வந்து தடுக்கும். பிளட் பியூரிஃபிகேஷனுக்கு இந்த பூண்டு ஹெல்ப் பண்ணுறது. ரத்தம் உறைவதை தடுக்கும் அப்படிங்கும்போது ரத்த குழாய்கள் வழியாக போகிற ரத்தத்தை வந்து உறையிறதுனால தானே பிளாக் ஆகி ஹார்ட் அட்டாக் வருது. அதுதான் ரத்தம் உறைவதை வந்து தடுக்கிறது, ஹெல்ப் பண்ணுறது.
மாதிரி முட்டி வலிகளுக்கெல்லாம் கூட இது நல்லது. பூண்டை வந்து கட் பண்ணி கொஞ்ச நாள் வச்சுட்டு யூஸ் பண்ணுறது நல்லது. வெங்காயத்தை வந்து கட் பண்ண உடனே யூஸ் பண்ணணும். பூண்டை வந்து ஒரு ஃபியூ செகண்ட் வச்சுட்டு யூஸ் பண்ணுறது நல்லது. அதில் உள்ள கெட்ட கெமிக்கல் வெளியில் போய் குட் கெமிக்கல் சேருமா அதில். இது ஒரு டாக்டர்னே சொல்லலாம். பூண்டு மாத்திரையாக நிறைய பேர் வாங்கி சாப்பிட்றாங்க. அப்படிலாம் சாப்பிட்றத விட நம்ம ரெகுலராக இப்படி எடுத்துக்கிறது நல்லது. டெய்லி சாப்பிட்லாம் பூண்டை, ஆனால் அளவாக சாப்பிடணும். எல்லாமே வந்து ஒரு அளவு தான். ஜெரிமானத்துக்கும் ரொம்பவே நல்லது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு நாலு பல் அஞ்சு பல் சாப்பிட்லாம், அவ்வளோதான். பல் இல்லை பூண்டு. நம்ம லெஸ் குவான்டிட்டி எண்ணெயில் தான் நம்ம வறுக்கிறோம். ஏன்னா பூண்டு வறுக்கிறதுக்கு ஓரளவு அதிக எண்ணெய் வேணும். நம்ம அரைக்கும் போது ஒரு மாதிரி சொத சொதன்னு ஆயிடக்கூடாது. நான் கொஞ்சமாக விட்டு கைவிடாமல் வறுக்கிறேன், அதனால தான். நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும், ஜீரணத்தை அதிகப்படுத்தும், ஜீரணமாகும். டேப்லெட்டாக எடுத்துக்கிறத விட இந்த மாதிரி நம்ம இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா டெய்லி ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அந்த மாதிரி தானே தோசைக்கு தோசை இட்லி அந்த மாதிரி சாதத்தில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட எல்லாத்துக்குமே இது பெஸ்ட்டாக இருக்கும். ரெகுலராக அதே இட்லி பொடி நார்மலாக சாப்பிட்றதுக்கு இது ஒரு டேஸ்ட்டு. சின்னதாக ஒரு புளி போட்டுக்கிறேன், உங்களுக்கு தேவைன்னா அதை போட்டுக்கோங்க. இந்த காரம் ஒரு மாதிரியாக இருக்கும் இல்லையா, அதை அடிச்சிரும் இந்த புளி போடும்போது. அதுக்கு தான் இது. ஆல்மோஸ்ட் வறுந்தாச்சு இது. ஓரளவு நல்லா வறுத்தாதான் கிறிஸ்பாக ஆறும் இது. இல்லைன்னா ஒரு தண்ணி பதம் இருக்கும் இல்லையா, அது உள்ளேயே இருக்கிறனால அரைக்கும் போது சட்னி மாதிரி ஆகிடும். அதுக்கு தான் வறுக்கிறது. ரெண்டாவது வந்து இந்த ஸ்மெல் பிடிக்காது, பூண்டு ஸ்மெல் சில பேர் பிடிக்கும். பச்சையாக சாப்பிட்றது ரொம்பவே நல்லதான், நம்மளால் சாப்பிட முடியாது அது, அதனால தான் வறுத்து சாப்பிட்றோம். இதோடையே கருவேப்பிலையும் போட்டு வறுத்துக்கலாம் கொஞ்சம். ஆல்மோஸ்ட் வறுந்தாச்சு. இதுக்கு மேலே வறுத்தா கருகிடும், ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம வறுத்தோம் இல்லையா, இதெல்லாம் முன்னாடி போட்டு நான் அரைச்சின்னு வரேன். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சின்னு வரேன். அதுக்கப்புறமா இந்த பூண்டு அதோடு சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். ஒன்றா போட்டு அரைக்க வேண்டாம். பூண்டு நல்லா ஃபுல்லாக அது நல்லா வந்து ஆறணும். இதுவும் கம்ப்ளீட்டாக ஆறி எடுத்து முன்னாடியே வறுத்ததுனால இப்போ நான் அரைச்சின்னு வரேன். இந்த அளவுக்கு தான் கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம ஆற வச்ச பூண்டையும் இது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். ஆல்ரெடி நான் உப்பு போட்டுட்டேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து பூண்டை வதக்கும் போது அதிகம் ஆயில் விட்டுன்றாதீங்க. தேவைன்னா மட்டும் விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்திங்கன்னா இப்படி தான் இருக்கணும். சொத சொதன்னு கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா அது ரொம்ப சட்னி மாதிரி ஆகிடும். பூண்டு பொடி அரைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ரொம்ப சொத சொதன்னு ஆகிடுச்சுன்னா நமக்கு வந்து அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதும் கஷ்டம், சீக்கிரம் கெட்டும் போயிடும். ட்ரையாக இருந்தால் லாங் லைஃப் வரும். டன். ஹெல்த்தியான பூண்டு பொடி ரெடி. இந்த மாதிரி கொர கொரப்பாக தான் அரைச்சிக்கணும். எண்ணெய் அதிகமாக விடக்கூடாது. இதை வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ் வரைக்கும் வச்சுக்கலாம். நீங்கள் ரொம்ப நாள் வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சா தேங்காயை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். Thank you வாட்சிங். Thank you friends. கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துடலாமா? கொஞ்சமாக சாதம் போட்டு நல்லெண்ணெயை ஊற்றி எக்ஸலண்ட் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணி டேஸ்ட்டு பார்த்துடலாம். சுட சுட உடனே சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்குது. டேஸ்ட் இல்லாமையாக இருக்கும். யார் பண்ணது?